வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஜட்ஜ்மெண்ட், டிக்ரி, Order இவற்றுக்கெல்லாம் என்ன பொருள் சிவில் நடைமுறை சட்டத்தில், அது மட்டும் இல்லை அவற்றுக்கு இடையே என்ன வேறுபாடு என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டெக்னிக்கலாக நான் போகல, இந்த வீடியோவில் எல்லாருக்கும் புரியும்படியாக எளிமையாக சொல்லலாம் என்பது என்னுடைய எண்ணம். ஏற்கனவே ஒரு வழக்கு ஏதாவது நீங்கள் நடத்தியிருந்தீங்கன்னா அதில் ஒரு தீர்ப்பாயிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வழக்கறிஞர்கிட்ட போய் அந்த தீர்ப்பு நகலை வாங்கும்போது இரண்டு விஷயங்களை கொடுத்துருப்பாங்க. தீர்ப்பு என்று சொல்லி தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை பார்த்தா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து ஜட்ஜ்மெண்ட், இன்னொன்று டிக்ரி என்று சொல்லுவாங்க. அப்போ தீர்ப்பு தானே, அது ஏன் ரெண்டு விதமாக வருதுன்னா, ஜட்ஜ்மெண்ட் என்பது தீர்ப்பு, டிக்ரி என்பது தீர்ப்பாணை. இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் சிவில் வழக்குகளை பொறுத்தவரை ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு, டிக்ரி தீர்ப்பாணை. இது ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு என்று பார்ப்பதுக்கு முன்னாடி சிவில் நடைமுறை சட்டத்தில் டெஃபினிஷனில் எந்த செக்ஷனில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். டிக்ரி பற்றி section two sub clause two of C P C, civil நடைமுறை சட்டம் பிரிவு ரெண்டு உட்பிரிவு இரண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜட்ஜ்மெண்ட் பற்றி சிவில் நடைமுறை சட்டம் பிரிவு இரண்டு உட்பிரிவு ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது, section two sub clause nine of C P C. இப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பார்ப்போம். தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டில் எல்லா விஷயமுமே அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே விலாவரியாக விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வழக்கு தாக்கல் செய்தவர், அந்த வாதி தாக்கல் செய்த அந்த வாதுரையின் விவரங்கள், அதுக்கு பிரதிவாதி எதிர்பார்ட்டிருக்கார் இல்லையா, அவர் தாக்கல் செய்த பதில் உரையின் சாராம்சம், அதை வைத்து ஃப்ரேம் செய்யப்பட்ட இஷ்யூஸ், ஏழு வினாக்கள் என்னென்ன ஃப்ரேம் செஞ்சாங்க கோர்ட்டு, அப்புறம் அந்த இஷ்யூஸ் மேலே நீதிபதியுடைய காரண காரியங்கள், எந்த காரண காரியங்களின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை அவர் சொல்கிறாரு அப்படின்பதெல்லாம் விலாவாரியாக விளக்கப்பட்டிருக்கும். இதுதான் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். என்னென்ன சாட்சிகள் யார் யார் விசாரிக்கப்பட்டார்கள், என்னென்ன ஆவணங்கள்லாம் குறியீடு செய்யப்பட்டன என்பதெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கும். என்ன உத்தரவு போடப்பட்டுள்ளது என்பதும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கும். அதே ஒரு டிகிரியில் சுருக்கமாக இருக்கும், என்ன உத்தரவு அந்த நீதிமன்றம் இந்த வழக்கில் போட்டிருக்கு என்பதையும், சொத்து விபரம் என்ன என்பதையும், அந்த வழக்கில் காஸ்ட் என்று சொல்லக்கூடிய வழக்கு செலவு நீதிமன்றம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதை பற்றிய விவரங்களும் மட்டும்தான் டிகிரியில் இருக்கும்.
இப்போது டிக்ரியில் அந்த வழக்கில் என்ன உத்தரவு போடப்பட்டது என்பது அந்த டிகிரியை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அந்த வழக்கு சொத்து என்ன என்பதை அந்த டிகிரியை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதோடைய டீட்டெயிலான விஷயங்கள், அதுக்குண்டான காரணங்கள், ஏன் அப்படி தீர்ப்பு சொல்லப்பட்டது என்ற அந்த நீதிபதி கொடுக்கக்கூடிய அந்த விளக்கங்கள்லாம் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்த்தா தான் புரியும். இதுதான் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் டிகிரிக்கும் உள்ள வேறுபாடுகள். ஜட்ஜ்மெண்ட் என்பது தீர்ப்பு, டிகிரி என்பது தீர்ப்பாணை. இப்போ இதுக்கிடையில் இன்னொரு விஷயம் இருக்குது, Order என்று ஒன்று இருக்குது, உத்தரவு என்று சொல்லலாம். அது பற்றி சிவில் நடைமுறை சட்டத்தில் section two sub clause fourteen civil procedure code section two sub clause fourteen பிரிவு இரண்டு உட்பிரிவு பதினாலில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தரவுன்னா இடைக்கால மனுலாம் நம்ம இப்போ ஒரு வழக்கில் சிவில் வழக்கு நடக்கும்போது ஒரு ஆவணத்தை தாக்கல் செய்வதற்கு சாட்சியை விசாரிக்கணும், இப்படி பல இடைக்கால மனு நம்ம போடுவோம். அது மட்டும் இல்லை, இடைக்கால உறுத்து கட்டளை, இன்ட்ரிம் இன்ஜங்ஷன் இப்படிலாம் போடுவோம். இந்த இடைக்கால மனு மேலே வழங்கப்படும் உத்தரவு தான் Order என்று சொல்லப்படும். எது எதெல்லாம் டிக்ரி இல்லையோ அது Order என்று சிபிசி சொல்கிறது. இப்போ இதுதான் ஜட்ஜ்மெண்ட், டிக்ரி, ஆர்டருக்கு உள்ள விளக்கம் மற்றும் வேறுபாடுகள். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.